ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, சுகாஸ் குட்டிக்கு வந்து இன்றைக்கி லீவ் போட்டு கூட்டிகிட்டு போகலாம் பால் காய்ச்சுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அப்பாக்கஸ் எக்ஸாம் ஆமாம், மெயின் எக்ஸாமு, அதனால் யாருமே லீவ் போடக்கூடாதுன்னு மெசேஜ் வந்துருச்சு. சுகாஸும் வந்தோன்னே சொல்லியாச்சு எக்ஸாமுன்னு. அதனால் லீவு போடக்கூடாதுங்கிற காரணத்தினால் எக்ஸாமுக்கு கிளம்புறாங்க. எல்லோரும் ஆல் the best சொல்லிடுங்க, எக்ஸாம் நல்லா எழுதிட்டு வரணும் அப்படின்னு. அபாகஸ் கணக்கு தானே சுகாஸ், நல்லபடியாக கணக்கு போட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆல் the best சொல்லுங்கள் சுகாஸ் குட்டிக்கு. போயிட்டு வந்துடு சுகாஸ், வருத்தப்படாமல் போயிட்டு வரணும். ஓகே, எக்ஸாம் தானே, அதனால் போய் வெற்றியோடு வா திரும்பி. ஓகே, இல்லைன்னா கண்டிப்பாக லீவ் போட்டிருப்பேன். நான் யோசிச்சுட்டு தான் இருந்தேன், ஏன்னா பால் காய்ச்சறோம் லீவ் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எக்ஸாம் வச்சிட்டாங்க, அதனால் வேறு வழி இல்லாமல் கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. டொ அதான் தக்காளி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாச்சு, லஞ்சுக்கும் பேக் பண்ணியாச்சு. இப்போ வேன் வர நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி பக்கத்தில் ஒரு கோவில் கும்பாபிஷேகம், அதனால் எங்கள் அம்மா கொண்டு வந்து திருநீர் வச்சுக்கிறாங்க. அதுக்கும் சுகாஸ் போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்துட்டு தூங்கியாச்சு. நேற்று ஃபுல்லாக எங்கள் ஊரில் சரியான மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காலையில் ரொம்ப குளிருங்கனால எங்கள் அம்மா குழந்தை எழுப்பாமையே கோவிலுக்கு நம்மளே போயிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பிட்டாங்க. ஆராதனா குட்டி வேணால் எக்ஸாம் இல்லைங்கிறனால லீவ் போட்டோம். அதுதான் சுகாஸுக்கு கொஞ்சம் வருத்தம், ஆராதனா மட்டும் லீவு, நான் மட்டும் போகணும் அப்படின்னு. எக்ஸாம் ஆராதனாக்கு இல்லை, போடலையே. ஆராதனாக்கு பிரச்சனை இல்லைன்னா ஆராதனா குட்டி கையால் பால் காய்ச்சணுங்கிறக்காக லீவ் போட வச்சேன், இல்லைன்னா லீவ் போட வச்சிருக்க மாட்டேன். ம் சின்ன குழந்தைங்க, பெண் குழந்தைங்க கையால் தொடங்கணும் நல்லது இல்லை, அதனால ஆ நீ ஃபீல் பண்ணாமல் போயிட்டு வரணும். ஓகே, சிரிச்சுட்டு போயிட்டு வரணும். அப்போ தான் உனக்கு என்ன வேணுமோ வாங்கி தருவேன். ஓகே ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேன் வர நேரம் ஆயிடுச்சு. வேன் வச்சுட்டு அப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சுகாசெல்லாம் சிரிச்சுட்டு போய் நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வருவாங்க. சுகாஸ், ஏம்மா சுகாசினி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகலின்னு ஒரே அழுக.
என்ன நானே அஞ்சரை மணிக்கு கும்பாபிஷேகம்னாங்க. நான் போகிற போதே தீர்த்த பிள்ளையாருக்கு ஊத்துற ஸ்டேஜ் இங்கே போகிற போதே ஒரே சாமி வரவழைக்கிறாங்க.
ம்
கும குபேர கணபதிக்கு எல்லாம் மந்திரம் சொல்லிட்டு அப்படி ஊற்றிட்டு இருந்துட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் இதை எழுப்பி நான் ரெடி பண்ணி அது குளிக்குமா நேரத்தில் பல்லு பல்லு தேய்க்குமா, பல்லு விளக்காது, குளிக்காது, கண்ணை மூடி மூடி படுக்கு.
அது நேற்று ஃபுல்லாக மழை. ம் ம்
நான் எந்நேரம் எழுப்பி நான் சாமி கும்பிட முடியுமா?
இல்லை, நேற்று ஃபுல்லாக மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால காலையில் ஒரே குளிர், சகதியாட்ட கிடந்தது.
எட்டு மணிக்கு பார்த்தீங்களா நைட்டு கொட கொடன்னு ஊற்றுதுங்க நண்பர்களே.
ம் ம்
திடீர்னு ஒரு உழவு மழைக்கு நல்லா கொஞ்சம் பெருமழையாக வேஞ்சு போடுச்சுங்க.
ஆமாம், இன்றைக்கி வந்து பால் காய்ச்சறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். எங்கள் அம்மா கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி
கும்பாபிஷேகம் பக்கத்தில் மோளச்சளி வாரத்துலையும் குபேர கணபதி மாகாளி அம்மன் பொட்டுச்சாமி புதுசாக கோயில் கட்டிங்க கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
இது வந்து மோகனா கொடுத்த பூ கொஞ்சம் கொஞ்சம் கட்டிட்டு வச்சுருந்தேன்.
நான் போய் நான் போய் நன்கொடை கொடுத்துட்டு நன்கொடை கொடுத்துட்டுங்க திருப்தியாக சாப்பிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
அப்புறம் பூ கட்ட சொல்லியிருக்கிறேன். சாப்பிடு, இல்லைன்னா கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
நீ போய் பால் காய்ச்சறக்கு போய் பாட்டுங்க, நான் ஸ்கூலுக்கு உடனே கிளம்பிடுவேன்.
ஆமாம், இப்போ வந்து பூ கட்டிட்டு இருக்கிறாங்க, ஆளுக்கு கொஞ்சமாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
மணி எட்டரை ஒம்பது மணிக்கு பக்கமாக நெருங்கிட்டு இருக்குதுங்க.
ம் ம்
போய் பால் நல்ல நேரம் ஒன்பதரைக்கு காய்ச்சினாங்கன்னா உடனே டீ சாப்பிட்டு நம்ம போயிடுவேன்.
இது வந்து வீட்டில் பறித்த ம மல்லிகை. இது வந்து மோகனா கொடுத்தது.
அது சாமிக்கு வச்சிருங்க, சாமி படத்துக்கு வச்சுட்ருங்க.
ம்
செம்பருத்தி இல்லையே நம்மளதுல.
ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. அது
யார் இப்படி பொறிச்சு எரிஞ்சிருக்கிறது?
வராதுண்ணா.
ஏன் ஆராதனை சாமிக்கு வைக்க முடியும் இப்படி எரிஞ்சினா?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ கிளம்புறோம், லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் பறித்த முருங்கைக்காய் சாம்பார், புதுசாக வாங்கின துவரம்பருப்பு சூப்பராக வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூ மாதிரி
டேஸ்ட்டு
டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. முருங்கைக்காய் நம்ம வீட்டில் பறிச்சது. இது ரோட் சைடு இருந்துச்சு, பிஞ்சிலேயே பறிச்சிடுறாங்க. அதனால சரி இந்த டைம் நம்ம பறிச்சிடலான்ட்டு பறிச்சிட்டேன். அப்புறமா தக்காளி புளி ரசம். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னே தெரில. ஆஹா, கோழி முடுக்குறீங்களா நீங்கள்? ஆ, என்னை பேசுறது பாருங்க. சக்கரை பொங்கலுக்கு கோவிலில் வாங்கிட்டு வந்து ஆராதனை சாப்பிடுச்சு. அதுலேருந்து ஒரு துளி ஓட்டதுக்கு பேசிக்கிட்டே இருக்குது போட சொல்லிட்டு. எங்கே போகிறது எங்கே போகிறதுன்னு கேட்குறேன். என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிட்டு இருக்குது சக்கரை பொங்கல் போட சொல்லி.
ம்
போட்டனா எங்கே போகிறது?
பெரிய தொட்டிக்குள்ள விழுந்துருச்சுங்க நண்பர்களே. தொட்டியில் தண்ணியும் இல்லைங்க, அரை தொட்டி தான் இருந்துச்சு.
கோழி. ம்
அப்புறம் அது கொக்கு நிறைய வந்துச்சுங்களா, குஞ்ச பிடிக்கி வருதுன்னு நினச்சிட்டு கொக்கை துரத்திட்டு போயிருக்குது.
ம்
கொக்கு தொட்டி நேர் பறந்துட்டு போங்காட்டி இதுவும் பறந்துட்டு போயிருக்குது, தொப்புன்னு தொட்டிக்குள்ள விழுந்துருச்சுங்க.
ம்
அது பெரிய தொட்டி இருக்குமுங்களா அகலமா, அது அரை தொட்டிக்கு தான் தண்ணி கிடக்குதுங்க.
ம்
அரை தொட்டி
எப்படியோ அதை பக்கெட் கட்டி எடுத்துருச்சுங்கம்மா.
பக்கெட்டை கொண்டு போய் கட்டிங்க. இப்போ நான் பக்கெட்டு பின்னாடியே போனால் பயந்துட்டு பக்கெட்டு பக்கெட்டு திரும்பி ஒரு கொத்து கொத்திட்டு போயிட்டு
நான் சொன்னேன்ல பயக்கம் என்னமோ அப்படின்னு.
பயப்பட்டு போயிட்டே இருக்குதுங்க.
அப்புறம் எப்படி தான் எடுத்த?
அப்புறம் அந்த தண்ணி ஊற்றுற அந்த கால் வச்சு முதிச்சு ஏறுவாங்க ஏறுவாங்கள, அந்த கல் மேலே பட பட படன்னு பறந்துட்டு வந்து உட்காந்துச்சா.
ம்
அவர்த்த ஒரு தடி கிடந்துச்சு, எடுத்து அந்த பக்கெட்டை பிடிச்சி அந்த தடிக்குள்ள டபக்குன்னு தள்ளி விட்டு, அந்த தடியில் பக்கெட்டுக்குள்ள டபக்குன்னு தள்ளி விட்டு.
ம் நாங்கள் போனதுக்கப்புறமாலாம் விழுந்திருந்தா நேரம் அவங்க எடுத்துகிட்டு ஓடியே போயிருப்பாங்க. அவ்வளோதான், போய் வறுவல் போட்டிருப்பாங்க.
ஆமாங்க, ஏன் சொல்கிறீங்க? ஆ அது
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிட்டு இருக்குது, நான் போய் கிளம்புறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்த்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
ஆமாங்க.
ஒரு சிலர் கரிச்சுங்க ஓட்டுறீங்க, அவங்களையெல்லாம் நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம்.
என்ன வீ வீட்டை கொடுத்துட்டு சீனை போ, இது என்ன சீன் போடுறாங்க, என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
சீன் போட்டு எனக்கு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஏறிடுமா இல்லை?
இது என்ன புது பேசணும், வீட்டை கொடுத்து போட்டு சீனாமா, அது என்னது சீனு?
அது என்னமோ தெரியல. நீங்களாம் வந்து அப்புறம் நிறைய பேர் வாடகை கொடுத்துருங்கன்னா அதெல்லாம் பிரச்சனையாயிரும் அப்படின்றீங்க. வாடகையெல்லாம் அவங்க கொடுக்கலினாலும் நான் எதுவும் கேட்க மாட்டேன். வாடகை கொடுக்கவே தேவையில்லை, அது அவங்களுக்கும் சொந்தமான வீடு மாதிரி தான்.
நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலர் ஃபேமிலியில் அப்படி மனசங்கட்டம் ஏற்படுத்துகிறாங்க, அந்த மாதிரி நினச்சிட்டிங்களாட்டுக்குது. நான்லாம் அப்படி சொன்னதெல்லாம் மாற்றி பேச மாட்டோம். அப்புறம் இன்னொருத்தர் வந்து உங்கள் தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க, தயவு செஞ்சு வேறு வீடு பார்த்து போங்க, இதெல்லாம் தேவையில்லாதது, ஓ இன்னைக்கு மாதிரி என்றைக்கும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு போட்டுருந்தீங்க. அப்படியெல்லாம் நாங்கள் கிடையாது. நாங்கள் இப்போவுமே இப்படி இப்போ இருக்கிற மாதிரி தான் எப்போவுமே இருப்போம். நாங்கள் மாற்றியெல்லாம் பேச மாட்டோம். அப்படி எனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் நான் குடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்போம் ஒரே பேச்சில். ஏமா நாங்கள் எதுக்கு அப்படி சொல்ல போகிறோம்?
ஆமாம்.
அவங்க வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்படுறாங்க, நாங்கள் இங்கேருந்து பழகிடுச்சு, அதனால நாங்கள் இங்கேயே இருக்கிறோம்.
இல்லை வாட்டம் சி வாட்டைங்கிறேன்.
ஐயோ சாமி.
இல்லைங்க, வீடு போய் பார்த்து அந்த வீட்டை சரி குட்டி வீடாக தான் இருக்குது, சரி ஒரு நாளைக்கு நமக்கு உதவும் இல்லைம்மான்னு இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்ததுங்க. அப்போவே சொல்லிச்சு, இது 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 வந்து மண் நிலமாட்டம் இப்படி இடிஞ்சு இடிஞ்சு கிடக்குதுமா, வலிக்கிறக்கே ரெண்டு நாள் ஆகும் போல இருக்குது, கரையில் துட்டு வலிக்கணும் பெரிய சிரமமாக இருக்குது. அதாக இருந்தால் ஒரு ஒரு பக்கெட் தண்ணி உடனே வாஷ் பண்ணி விட்டுலாம் பத்து நிமிஷத்தில் அப்படின்னு தான் நான் அங்கே போய் இருந்துக்கிறேன் ஆசையை சொல்லிட்டு இருந்தது.
ம் ம்
சரி அந்த வீட்டு ஓனர் வந்து திடீர்னு அந்த மாதிரி ஒரு அது எனக்கு சொன்னாலும் கஷ்டமாக தான் இருக்குது.
ம்
உ உங்களை யாரோ ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்க எல்லாத்துலேயுமே வாடகை வீட்டில் இருந்தால் உங்களை அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டு உங்களை ஒரே நாளில் வீட்டை காலி பண்ணுங்க அப்படி இப்படின்னு இப்படி எல்லாம் சொன்னாலும் உங்களுக்கும் மனசங்கடமாக தான் இருக்குது.
ம் ம்
எலிவங்க தனிவங்குங்கிற மாதிரி இது என்னமோ சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமாங்கிற மாதிரி சொர்க்கமே என்றாலும் நம்ம வீடை போ போ நம்ம வீடு மாதிரி இருக்காது.
சரி வை.
அது குப்பை கிடந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு கூட்டுறக்கு சலுப்பாக இருந்தால் கூட சித்த கம்முன்னு சித்தா படுத்துருந்துருக்கலாம்.
ம் ம்
ஆனால் வாடகை வீட்டில் ஏதோ ஒரு குற்றம் குறை சொல்லுவாங்க.
ம்
அதனால் வந்து வந்து சங்கடமாக இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு அவன் சங்கடப்படுற நேரத்தில் நான் போய் நம்ம பையன் சங்கடப்படுற போது நம்ம அண்ணன் சங்கடப்படுற போது எங்கள் புள்ள தான் பார்த்துட்டு இருக்குமே, நாங்கள் தான் நான் தான் எனக்கு தான் மனசு கேட்குமா, சரி நீ வந்துடுறா, நீ நல்லா ச சந்தோஷமாக ஒற்றுமையாக அந்த வீட்டில் நல்லா இருந்தீங்கன்னா போதும்டா அப்படின்னு தான் நாங்கள் இருக்க சொன்னோம்.
ம் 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 நாங்கள் எப்போவுமே சண்டை போட்டாவோ ட்ரிங்க்ஸ் பண்ணாவோ சண்டை போடுவோம். இளவரசன் பிடிக்காது திட்டி விடுவோம். மற்றபடியெல்லாம் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் நாங்கள் எப்போவுமே ஒரே மாதிரி தான். அது உங்களுக்கு யூடியூப்பா
அவன் குடிச்சிட்டு சொன்னபடி கேட்காது இருந்தானே நாங்கள் நான் பேசவே மாட்டோம் கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் மறுபடியும் வந்து அவன் ஏதோ ஒரு கஷ்டப்படுறான்.
அது எனக்கு அந்த வாடகை வீட்டில் பேசுகிறாங்கன்னு எனக்கு ஆதிரன் குட்டி ஃபேஸை பார்த்துட்டு எனக்கு க அழுகாச்சி வர மாதிரி ஆகிப்போச்சு
நம்ம தங்க குஞ்சுக்கு இல்லாத இடமா, நம்ம தங்க குஞ்சுக்கு இல்லாத வீடா அவங்க இருக்கட்டு.
அப்படின்ட்டு நாங்கள் சொல்லிக்கிறோம். நம்ம வாடகையெல்லாம் கொடுக்கவே தேவையில்லை, வாடகை அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் சொந்தமான வீடு மாதிரி. நீங்கள் அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. நான்லாம் எதுவுமே சொல்லியும் காட்ட மாட்டேன், எதுவும் சொல்ல போகிறதும் இல்லை. அவங்க இரு லைஃப் லாங் இருக்கிறனால இருக்கலாம், இல்லை எங்களுக்கு பிடிக்கல வீடு மாற்றினா அது அவங்கவுங்க விரியம் தான். நாங்கள் விட்டது விட்டாச்சு. ஏமா நாங்கள் எதுவுமே அதில் தடையே போட மாட்டோம்.
ஆமாம், தடையே போட மாட்டோம். ஆமாம்,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுதான் நடந்துகிட்ருக்குது. இனிமேல் அவங்க கிளம்பி வருவாங்க, நாங்களும் கிளம்புறோம் சீக்கிரம்.
சீக்கிரமா குளி, சீக்கிரமா குளி பாப்பா.
என்ன ஒரே விஷயம், சுகாஸ் குட்டி ஸ்கூலுக்கு இன்றைக்கி போயிருக்கிறாங்க. அவங்க அப்பா
அது வேற புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு போகுது.
அவங்க அப்பாவும் வேலைக்கு போயிட்டு இன்னும் வரல. எங்கள் அப்பாவும் ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால வரல. எல்லோரும் ஒன்றா இருந்தால் நல்லா இருந்திருக்கு. சரி பரவாயில்ல.
நான் வரல பால் காய்ச்சறக்குன்ட்டு போகுது அது ஸ்கூலுக்கு.
ம் ம் அழுதுட்டு சரி, என்ன பண்ணுறது, எக்ஸாம் அப்புறம் தடை செய்ய முடியாது.
அழுதுட்டு
இவ்வளோ நாள் போய் படிச்சுட்டு மெயின் எக்ஸாமில் கோட்டை விட்டு அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆமாம்,
முதல்ல தெரிஞ்சிருந்தால் டேட்டு தள்ளி கூட வச்சுருக்கலாம். நாள் இருந்தால் மாற்றி கூட வைக்கல. நம்மளுக்கு தான் நாள் இல்லையே.
நாள் இல்லை இல்லை அப்புறம்
ஆ ஆ ஓகே, அங்கே போயிட்டு அப்புறம் வேறு வீடியோவில் பார்க்கலாம். ம் அனைவரும் வாழ்த்து சொல்லுங்கள், மனமாற வாழ்த்துங்கள்.
இல்லை எல்லாருமே நிறைய பேர் நான் நல்லா ஒரு நல்லதாக சொல்லியிருக்கிறாங்க.
நிறைய பேர் நல்லா தான் சொல்லியிருந்தாங்க.
ம மனசு நல்ல மனசு இருக்கிறவங்களாம் யாரையுமே காயப்படுத்த மாட்டாங்க.
ஒரு சிலர் சரி ஒரு சில ஃபேமிலியில் சங்கட்டமாக அதில் அந்த மாதிரி நினச்சிட்டு நல்லா சொல்லிக்கிறாங்க.
அப்புறம் வே வாசப்படி விட்டு வெளியில் வந்ததையும் வெயில் கொளுத்துதுங்களாமா. குழந்த மொட்டை கொ மொட்டை வெயில் குழந்த வருமேன்னு ஒரு ப ஒரு நாலு கீத்து வச்சு மேயறதுனால என்னங்க நண்பர்களே நடந்து போயிரு, அது அசிங்கமாக இருக்குங்களாமா அந்த வீட்டுக்காரருக்கு.
ம் அப்புறம் இன்னொன்று, கமெண்டில் நிறைய பேர் வாடகை கொடுத்துருங்கண்ணான்னு சொன்னது வந்து எப்படின்னா, நிறைய ஃபேமிலியில் அப்படி இஷ்யூ நடக்குதுல்ல, போய் இருக்க சொல்லிவிட்டு அப்புறம் அவமானப்படுத்துறது, அப்புறம் காலி பண்ணிட்டு போக சொல்கிறது, அந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை வர்றதுனால அப்படி சொல்லியிருப்பாங்க. நல்ல எண்ணத்துலேயும் சொல்கிறவங்க இருக்கிறாங்க, ஏன்னா பார்க்குறாங்களே ஜனங்களை, அதனால சொல்லியிருப்பீங்க. உங்களை தப்பு சொல்லலை, தப்பு சொன்ன ஒரு சிலர் தான் சொல்ல, தப்பாக நினச்சிக்காதீங்க.
ம்
ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம் வணக்கம்.